நம் தேவனாகிய கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். அப்போஸ்தல திருத்தூதர் பணிகள் 2ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். வேதம் ரொம்ப அழகாய் காண்பித்துக் கொடுக்கிற சில ரகசியங்களை நாம் பற்றிக் கொள்ளுவோம். அவர்கள் அப்போஸ்தலர்களின் உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். திருத்தூதர் கற்பித்த எல்லாவற்றிலும் நட்புறவிலும் அப்பம் பிடுவதிலும் இறைவேண்டலிலும் உறுதியாய் நிலைத்திருந்தார்கள். மக்கள் அனைவரிடமும் அச்சம் நிலவியது என்பதை நாம் பார்க்கின்றோம். மக்கள் எல்லோரும் பயப்பட ஆரம்பிக்கிறார்கள் ஒரு அற்புதம் நடப்பதை கண்டு. எல்லோரும் ஒருமனப்பட்டு ஒன்றாய் தேவனை சந்திக்க வருகிற அந்த வேளையில தூரத்தில் இருக்கிறவர்கள், கர்த்தரை அறியாதவர்கள் அங்கே என்ன செய்கிறார்கள்? பயம் ஏற்படுகிறது. அந்த அளவுக்கு தேவன் அற்புதம் செய்வதை பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருக்கு பயந்த ஒரு கூட்டம் தேவனை நம்புவதை பார்க்க முடிகிறது. கர்த்தருடைய வசனத்திற்கு கீழ்ப்படிந்த ஒரு கூட்டம் இயேசுவின் பின்னால் இயேசுவை சார்ந்து கொள்வதற்கு அப்போஸ்தலர் வழியாக அங்கு உருவாக்கப்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த நிகழ்ச்சி நம்ம நன்றாகவே தெரியும். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்தார். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை ஜனங்கள் பெற்றுக்கொண்டார்கள். சீஷர்கள் பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய ஆரம்பித்த பொழுது அங்கு வேதம் சொல்லுகிறது, சபைகள் சபைகள் சபைகளாய் நிரம்பி வழிந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். ரட்சிக்கப்பட்டவர்கள் நாள்தோறும் சபைகள் சேர்த்துக் கொள்ளப்பட்டுக் கொண்டே வருகிறார்கள். சோ அங்கு நடந்த விஷயத்துல ஒரு காரியத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். இங்கு வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, திருத்தூதர்கள் அப்போஸ்தலர்கள் கற்பித்த அந்த உபதேசத்திலே அவர்கள் உறுதியாய் தரித்திருந்தார்கள். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியங்க. ஒரு மனுஷன் தேவ வசனத்தில் உறுதியாய் தரித்திருக்கின்ற பொழுது அந்த குடும்பத்தில் ஒரு ஒருமனதை நாம் பார்க்க முடியும், சமாதானத்தை பார்க்க முடியும். ஒரு மனுஷன் உறுதியாய் தரித்திருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. வேத வசனத்தில் எவன் ஒருவன் உறுதியாய் இருக்கிறானோ, சத்தியத்தை அறிவதில் உறுதியாய் இருக்கிறானோ, அந்த உறுதி அவனுக்குள் இருந்து அற்புதம் செய்து அவன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பது மாத்திரமல்ல, அவன் சந்ததி சந்ததியை ஆசீர்வாதமாய் இருப்பதை அவன் பார்க்க முடியும். இந்த உறுதியாய் தரித்திருக்கிற ஒரு அனுபவம் இருக்கு பாருங்களேன். இதுல தான் அநேகர் நாட்களை பின்தங்கி போய் விடுகிறோம். உறுதி அப்படின்னா விசுவாசித்தவர்களாய் தரித்திருக்கின்ற ஒரு அனுபவம். என் கர்த்தர் நிச்சயமாய் செய்கிறவராகவே இருக்கிறார். என் ஆண்டவர் இந்த காரியத்தில் என்னோட கூட இருந்து அற்புதம் செய்கிறவராய் இருக்கிறார். அருமையான சகோதரி சொன்னாங்க பாருங்க, வேலையை விட்டு வெளியேற்றப்பட்ட அந்த நிலையில நான் ஜெபம் செய்து அவர்களை அனுப்பினேன், ஆசீர்வதித்து அனுப்பினேன். யோசித்து பாருங்க, அந்த காரியத்துல தேவனை அறியாத ஒரு சகோதரி இவங்கள்ட்ட வாராங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க, ஷாக்காகி நிற்கிறாங்க, திடீர்னு வேலையை விட்டு போக சொல்லிட்டாங்களே. அப்ப அந்த சகோதரி ஞானமாய் செய்த ஒரு காரியம் என்ன? ஜெபித்து அனுப்பின ஒரு காரியம்.
போமா, கவலைப்படாத, இதிலும் மேலான காரியத்தை கர்த்தர் உனக்காய் வைத்திருக்கிறார் என்று ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க பாருங்களேன். அந்த வார்த்தை அவங்களுக்கு முன்பாக போய் ஒரு அருமையான வேலையை உண்டாக்கி இதை விட சம்பளம் கூடின இடத்துல அமர பண்ணி இருக்கிறது. இதுதான் தேவன் செய்கின்ற உன்னதமான காரியங்க. இக்கட்டான நிலையில வழிகளை திறக்க தேவன் அவர் அற்புதராய் இருக்கிறார். ஆனா அந்த காரியங்களுக்கு நம்ம தேவைப்படுகிறோம். சோர்ந்து போன உள்ளங்களை தேற்றுவதற்கு நம்ம தேவை. அநேக ஜனங்களுக்கு நன்மை செய்ய நம்ம தேவை. இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள், நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல, உங்கள் சந்ததிகளுக்கு மாத்திரமல்ல, அநேகருக்கு நீங்க தேவை. எதற்கு? உடைக்கப்பட்ட உள்ளத்திற்கு தேவனை காண்பிப்பதற்கு, சோர்ந்து போன உள்ளங்களுக்கு தேவனை வெளிப்படுத்துவதற்கு, கர்த்தர் நல்லவர், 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 பயப்பட புறப்படு என்று சொல்லுவதற்கு நீங்களும் நானும் தேவைப்படுகிறோம். நீ நினைக்கிற நமக்கே ஆயிரம் தேவை இருக்கிறது, நமக்கே ஆயிரம் தேவை இருக்கு. ஆயிரம் தேவைகள் நமக்கு இருந்தாலும் தேவையோடு வருகிறவர்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய சில காரியங்கள் இருக்கு. அந்த இடத்துல சோர்ந்து போயிடக்கூடாது. அதற்குத்தான் நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன? கர்த்தருடைய வசனத்தில் உறுதியாய் நாம் தரித்திருக்கின்ற பொழுது நமக்குள்ளிருந்து அந்த வார்த்தையின் வல்லமை புறப்பட்டு அநேகருக்கு நன்மை செய்வதை பார்க்க முடியும். ஒவ்வொரு நாட்களும், ஒவ்வொரு நாட்களும். இன்னைக்கு வசனத்தில் நிரம்பியாச்சுன்னா நாளைக்கு நாலு கழிச்சுல கிடையாது, அப்படிலாம் இல்லை. ஒவ்வொரு நாட்களும் கர்த்தருடைய வசனத்தின் மீது நாம் நம்பிக்கை உள்ளவர்களாய் நாம் அமர்ந்திருக்க வேண்டும். இந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு காலையில. அப்போஸ்தலருடைய உபதேசத்திலே அவர்கள் உறுதியாய் தரித்திருந்தபடியினாலே அவர்களுக்குள் ஒரு மனம் காணப்பட்டது. ஒன்றாய் அற்பம் பிட்குதலிலே அவர்கள் ஒருமனப்பட்டிருந்தார்கள். வாழ்க்கையில் அந்யோன்யமாய் இருந்தார்கள். ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுத்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஓ சூப்பர்லாங்க. ஜெபம் பண்றதுல உறுதி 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 சூப்பர்லாங்க. அந்த வசனம் ஜெபத்திலே நிலையாய் நிற்க வைத்தது. வசனத்தை கேட்க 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 குடும்பத்தில் சமாதானம், குடும்ப ஜெபம், எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் ஒருமனப்பட்டு செய்கிற ஒரு அனுபவம், அப்பம் பிற்கின்ற ஒரு அனுபவம், ஜெபத்திலே உறுதியை தரித்திருக்கிற ஒரு அனுபவம். இந்த ஒரு வார்த்தையில் இவ்வளவு ஆசீர்வாதங்கள் இருக்கு. நீ கவலைப்படாதீங்க. இந்த காரியத்தை முக்கியத்துவப்படுத்துங்க. ரூத்தை பார்த்தவங்க மாமி சொல்றாங்க, ஏம்மா நீ புறப்படு, நீ கிளம்பு, ஒரு நல்ல ஒரு மனுஷனை பார்த்து கல்யாணம் முடிச்சுக்கோ, இனி என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நீ ஏன் என்னை போல கஷ்டப்படணும், நான் எல்லாத்தையும் இழந்து நின்ன மாதிரி நீ இழந்து நிற்க வேண்டாம், நீ சின்ன வயசுமா, நீ புறப்படுமா என்று சொன்ன பொழுது ரூத்து சொன்னாங்க, இல்லை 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 மாமி, நான் உங்க கூட தான் இருப்பேன், உங்க கூட தான் நான் இருப்பேன். நம்மை பிரிப்பதற்கு மரணம் ஒன்று தான் வழி, வேற வழியே கிடையாது. எந்த காரியமா நான் உங்களை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி உறுதியாய் அந்த ரூத்து நகோமியை பார்த்து சொன்னாங்க. நகோமி மாறா என்று நீ ஜனங்கள் அழைக்கட்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். என்னை மாறா என்று அழைப்பார்களாக. அவளை கசப்பு என் வாழ்க்கையில் இருக்கிறது, அவளை கண்ணீர் என் வாழ்க்கையில் இருக்கிறது, ஒன்றுமில்லாத சூழ்நிலை வாழ்க்கையில் இருக்கிறது. எனவே ரூத்தே, நீ உன் வாழ்க்கையை பார்த்துக்கோமா, உனக்கு ஃப்ரீடம் தருகிற, நீ புறப்படுமா என்று சொன்னார்கள். ஒரு மாமியார் சொன்ன வார்த்தைங்க. இப்படிப்பட்ட மாமியாரெல்லாம் பார்ப்பது மிக அரிது. ஆனா அதுக்கு மருமகளும் பாருங்க பதில் என்ன கொடுக்குறாங்க, இல்லை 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 இல்லை, மரணம் மட்டும்தான் நம்மளை பிரிக்கணுமே ஒழிய வேற எதுவும் நம்மளை பிரிக்கக்கூடாது. அந்த ஒரு மனம், அந்த அந்நியோன்யம், அந்த ஐக்கியம், மாமி மருமகளுக்குள் இருந்த அந்த உறவை நீங்க பாருங்களேன். இதெல்லாம் எப்போ உண்டாகும் தெரியுமா? கர்த்தருடைய வசனத்தின் மீது நாம் வைத்திருக்கிற நம்பிக்கை ரொம்ப முக்கியம். கர்த்தருடைய வசனம் நமக்குள் உள்ள வந்துட்டு அப்படின்னாலே நம்ம இருக்கிற இடத்துல ஒருமனப்படுவோம். எங்கே இருந்தாலும் ஒருமனம் உண்டாகும். என் ஆண்டு ரொம்ப அழகா சொல்லுகிறார், எங்கே நீங்கள் ஒருமனப்பட்டு கூடியிருக்கிறீர்களோ அங்கே நான் இருப்பேன், வாசம் பண்ணுவேன். ஆண்டவர் சொல்றார் பாருங்களேன். சோ ஒருமனப்பட்டு இருக்கின்ற சகல காரியத்திலும் தேவன் நமக்கு அற்புதம் செய்கிறவராய் இருக்கிறார். அதனால தான் அப்போஸ்தலர்களுடைய காலகட்டங்கள்ல அவங்க பிரசங்கித்த அந்த வசனங்கள் இருக்கு பாருங்களேன், அது எல்லாரையும் ஒருமனப்படுத்தினது, உறுதியாய் ஜெபத்தில் நிற்க பலன் தந்தது. எனக்கு அருமையான தேவ பிள்ளை, இன்னைக்கு உங்களுக்கு ஒரே ஒரு காரியத்தை சொல்லி வைக்கிறேன். நீங்க பயப்படாதபடிக்கு எழும்பி பிரகாசிப்பதற்கு வார்த்தையின் மீது மாத்திர நம்பிக்கை வையுங்கள். தேவன் அனுப்பின வார்த்தை ஒன்று வீணாகாது. அந்த வசனத்தை பற்றி கொள்ளுங்கள், உங்கள் இருதயத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வசனத்தையே சிந்தித்துக் கொண்டே நீங்கள் இருங்கள். அந்த வசனத்தை சிந்திக்க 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 டிப்ரெஷன் வெளியேறும். அந்த வசனத்தை சிந்திக்க சிந்திக்க வாழ்க்கையில் பலவீனங்கள் வெளியேறும். ஒரு நம்பிக்கை உண்டாகும், ஒரு விடுதலை உண்டாகும், வேலை வாய்ப்புகள் உண்டாகும், வழிகள் திறக்கப்படும், ஒரு கண்கள் திறக்கப்படுவதை நீங்கள் காண்பீர்கள் இயேசுவின் நாமத்தினால். என காயங்கள் கண்களை குருடாக்கி வைத்திருக்கும், அவமானங்கள் கண்களை குருடாக்கி வைத்திருக்கும், பலவீனங்கள் கண்களை குருடாக்கி வைத்திருக்கும். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பார்க்க முடியாதபடி நம்முடைய கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கும். இந்த குருட்டுத்தன்மை மாறுவதற்கு ஒரே ஒரு வழி, கர்த்தருடைய வசனத்தின் மீது நாம் வைக்கின்ற நம்பிக்கை. அது புதிய வழிகளை திறப்பதை நீங்கள் காண்பீர்கள். பயப்படாதிருங்கள். கண்களை மூடுவோமா? பிதாவே, எங்கள் பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரை பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் ஐயா. உம்முடைய வேதத்தின் மீது நாங்கள் பற்று வைக்கும்படியாக, ஆண்டவரை பிரியம் வைக்கும்படியாக இன்றைக்கு எங்களை கிருபை தருவீராக. உம்முடைய உபதேசத்தை நாங்கள் ஒவ்வொரு நாட்களும் கேட்டு அதில் மகிழும்படியாக, நிலைத்திருக்கும்படியாக எங்கள் ஆண்டவர் பெரிய காரியங்கள் செய்வீராக ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆசீர்வதிக்கிறேன்.
தேவைகளோடு அமர்ந்திருக்கிறாங்க. இன்றைக்கு தேவைகள் சந்திக்கப்படட்டும், இன்றைக்கு தேவைகள் சந்திக்கப்படட்டும். ஒரு சுகம் இன்றைக்கு உண்டாகட்டும், ஒரு பலன் இன்றைக்கு உண்டாகட்டும், மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. பெரிய காரியங்களை செய்வீராக. நாங்கள் கேட்ட வசனத்தின்படி உறுதியாய் தரித்திருக்கும்படியாக ஆண்டவரே, ஜெபத்தில் நாங்கள் உறுதியாய் தரித்திருக்கும்படியாக, அந்யோன்யத்தில் உறுதியாய் தரித்திருக்கும்படியாக எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. எங்களை எல்லாம் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.